இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூடி பொதுத் தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது தொடர்பில் இறுதி முடிவினை மேற்கொள்ளும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களை இன்னைக்கு பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருந்தார். பேச்சுவார்த்தையில் எல்லா தரப்பினர்களும் அவங்களோட சம்மதத்தை தெரிவித்தாங்க ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சிக்குள்ளாரையும் சரி, அதே மாதிரி எங்கள் செயற்பாடுகளையும் சரி சில மாற்றங்களை கொண்டாடுறதுக்கு இருக்கும். நான் வந்து அறிவிச்சிட்டு வந்திருக்கேன். நாங்கள் எங்கள் கட்சி உயர்மட்டமும் சேர்ந்து இந்த தேசிய சபையும் கூடி ஒரு முடிவுன்னு எடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட முடிவை இறுதி முடிவை அறிவிப்போம். மாற்றங்கள்னு சொல்லணுன்னா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாட்டிலே பழமையான ஸ்தாபனம். அப்படி இருக்கும்போது அதை புதுப்பிக்கிற காலம் வந்திருக்கு. அதை புதுப்பிக்கிறதுக்கு தோட்ட தொழிலாளர்களோட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் ஏனைய சமூகத்தின் பிரச்சனைகளையும் குரல் கொடுக்க நாங்கள் தயாராக.